சி எஸ்டி பிசி எம்பிசி இப்போ இருக்குன்னா பிசியில இருக்கிறவனும் ராபகலா படிக்கிறான் ல இருக்கிறவனும் ராப்பகலா படிக்கிறான் ஆனா எஸ்சில இருக்கிறவங்க தான் உள்ள போறான் பிசியில இருக்கிறவங்களால உள்ள போக முடியல அதுக்கு என்ன இது இவங்க சொல்றாங்க பாஸ்ட பாருங்க பாஸ்ட் இல்லைன்னா இன்னைக்கு ப்ரெஷன்ட் இல்ல அப்படிங்கிறாங்க பாஸ்ட பார்த்துக்கிட்டே இருந்தாலும் இன்னைக்கு நீங்களும் நனங்க உட்காந்துக்க முடியாது முடியாது பணக்காரன் ஏறன்றது பிரச்சனை இல்லை மேர் ஜாதி கீழ் ஜாதின்றது பிரச்சனை